Channel five Bhakti நேயர்களுக்கு அன்பு வணக்கம். இன்றைய ராசி பலன் மற்றும் பஞ்சாங்கம். குரோதி வருடம் ஆனி மாதம் பதினெட்டாம் தேதி ரெண்டு ஜூலை ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு செவ்வாய்க்கிழமை. இன்றைய நல்ல நேரம் காலை ஏழே முக்கால்லேருந்து எட்டே முக்கால் வரைக்கும், மாலை நாலே முக்கால்லேருந்து அஞ்சே முக்கால் வரைக்கும். கௌரி நேரம் காலை பத்தே முக்கால்லேருந்து பதினொன்னே முக்கால் வரைக்கும், மாலை ஏழரை மணிலேருந்து எட்டரை மணி வரைக்கும். ராகு காலம் மூணு மணிலேருந்து நாலரை மணி வரைக்கும் மத்தியானம். குளிகை நேரம் பன்னெண்டுலேருந்து ஒன்றரை வரைக்கும் மத்தியானம். யமகண்டம் ஒம்போதுலேருந்து பத்தரை வரைக்கும் காலையில். சூலம் வடக்கு, பரிகாரம் பால். இன்றைய சூரிய உதயம் காலையில் அஞ்சு ஐம்பத்தேழு, கரணம் ஏழரை மணிலேருந்து ஒம்போதரை வரைக்கும். திதி இன்னைக்கு காலையில் ஒம்பது இருபத்தி நாலு வரைக்கும் ஏகாதசி, அதுக்கப்புறமா துவாதசி. நட்சத்திரம் காலை ஆறு முப்பத்தி மூணு வரை பரணி நட்சத்திரம், அதுக்கப்புறமா கிருத்திகை நட்சத்திரம். இன்றைய நாம யோகம் பிற்பகல் பன்னெண்டு இருபத்தி மூணு வரைக்கும் திருதி, அதுக்கப்புறமா சூலம். கர்ணம் இன்று காலை ஒம்பது இருபத்தி நாலு வரைக்கும் பாவலம் கல்ரம், அதுக்கப்புறம் எட்டு முப்பத்தி நாலு வரைக்கும் கௌலவம், அதுக்கப்புறமா தைதுளம். அமிர்தாதி யோகம் இன்று முழுவதும் சித்த யோகம். சந்திராஷ்டமம் இன்னைக்கு காலையில் ஆறு முப்பத்தி மூணு வரைக்கும் ஹஸ்தம், அதுக்கப்புறமா சித்திரை நட்சத்திரத்துக்கு சந்திராஷ்டமம். இன்றைய ராசி பலனில் சுருக்கமான ராசி பலன் பார்க்கலாம். மேஷம் வெற்றி, ரிஷபம் பகை, மிதுனம் ஈகை, அதாவது ஈகைனா தானம் நம்ம கொடுக்கறது. கடகம் ஸ்ரத்தை, ஸ்ரத்தைனா ஒரு கான்சன்ட்ரேஷன் சொல்லுவோம் இல்லையா, ரொம்ப ஒரு அதுலேயே நம்ம ஈடுபாடு இருக்கிறது. சிம்மம் கவனம், கொஞ்சம் எல்லாத்துலேயும் கவனம் தேவை. கன்னி தெளிவு, துலாம் எதிர்ப்பு, விருச்சிகம் அமைதி, தனுசு அன்பு, மகரம் மறதி, கும்பம் பொறுமை, மீனம் நன்மை. இன்றைய ராசி பலன் முழுவதுமாக பார்க்கலாம். அதாவது ஜாதகத்தில் நமக்கு எந்தெந்த கட்டங்கள், என்னென்ன, யார் எங்கே இருக்கா, யார் என்ன பார்க்குறான்றதை பார்க்கலாம். மேஷ ராசிக்காரர்களுக்கு ஒரு அற்புதமான ஒரு நாள். கடல் கடந்து போய் சம்பாதிக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். அதாவது வருமானத்தை ஈட்டக்கூடிய ஒரு நாள். சகோதர சகோதரிகளால் லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய நாள். பூமியினால் நமக்கு லாபம் ஏற்படும், நிலத்தினால் லாபம் ஏற்படும். பெரிய பெரிய பிரச்சனைகள்லாம் சால்வ் ஆகும். அதாவது கோர்ட்டு கேஸ் வம்பு வழக்கெல்லாம் வந்து தீரும். சண்டை சச்சரவெல்லாம் வந்து ஓயும். ஒரு அற்புதமான ஒரு நாள்.
ரிஷபராசிக்காரர்களுக்கு பழைய நகையை வந்து போட்டு புது நகை வாங்குகிறது, பழைய பங்காளிகள் வந்து சண்டை தீர்றது, புதுசாக நம்ம வந்து பிளான் பண்ணுறது, ஏதாவது பண்ணலாமா அப்படின்னு ஒரு பிளான் பண்ணுறது, வீடு வாங்கலாமா அப்படின்ற யோசிக்கிறது, இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். மிதுன ராசிக்காரர்களுக்கு தந்தை வழி சொத்து, தாத்தா வழி சொத்து, அதுக்கப்புறம் நமக்கு நம்ம சேர்த்து வச்ச சொத்து, அதுக்கப்புறம் புதுசாக ஏதாவது ரிஜிஸ்ட்ரேஷனை வந்து பண்ணுறது, இதெல்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். அதுக்கப்புறம் மனைவி வழியில் லாபம், புதிய நகைகள் சேர்க்கை, அதுக்கப்புறம் குழந்தைகளால் வந்து நன்மை, இதெல்லாம் வந்து நமக்கு அற்புதமான ஒரு நல்ல பலனை கொடுக்கக்கூடிய ஒரு நாள். கடகராசிக்காரர்களுக்கு ஒரு புத்தி கூர்மை ஏற்படக்கூடிய ஒரு அருமையா அருமையான ஒரு நாளாக அமையிறது. அதாவது நம்ம இவ்வளோ நாளாக யோசிச்சதெல்லாம் வந்து போய் இன்றைக்கி அடடா நம்ம இதை பண்ணியிருக்கலாமோ அப்படின்னு ஒரு ஸ்பார்க் ஏற்படுது பார்த்தீங்களா? அந்த ஸ்பார்க் வந்து இன்றைக்கி வந்து டக்குன்னு நமக்கு ஏற்படும். அந்த மாதிரி ஒரு அற்புதமான ஒரு நாள். அதனால் நிறைய விஷயங்கள் வந்து நம்ம வந்து சாதிக்கக்கூடிய ஒரு அருமையான நாள். அதே போல் பேச்சாற்றல், வக்கீல் வக்கீல் தொழில், அதுக்கப்புறமா ப்ரொஃபஸர், பெரிய பெரிய காலேஜ் ப்ரொஃபஸர், இவங்கெல்லாம் வந்து அவங்களுடைய திறமைகளை இன்னும் மேலே மேலே அதிகமாக வளர்த்துக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. சிம்மராசிக்காரர்களுக்கு ஒரு அருமையான ஒரு நாள். ராசிநாதன் இன்றைக்கி ரொம்ப அருமையான ஒரு இடத்துல இருக்கிறதுனால பூர்வீக சொத்துக்கள் திடீர்னு வந்து புதையல் சொல்லுவோம் இல்லையா, லாபம், லாட்ரி டிக்கெட் அடிக்கிறது, இந்த மாதிரி ஒரு ஒரு அற்புதமான ஒரு நாள். அதே டெய்லி வந்து முடிஞ்ச வரைக்கும் சூரிய நமஸ்காரம் பண்ணுறது ரொம்ப ரொம்ப விசேஷம் சிம்மராசிக்காரர்கள். அதுலேயும் இன்றைக்கி வந்து ரொம்ப அருமையான ஒரு நாளாக அமையிறது. ரொம்ப நாளாக வந்து தடைப்பட்ட காரியங்கள்லாம் வந்து நமக்கு இன்றைக்கி சாதகமாக அமையும். திடீர்னு வந்து இன்றைக்கி இப்போ அன்றைக்கி அந்த சொன்னீங்களே அந்த வேலையை இன்றைக்கி முடிச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நமக்கு ஒரு நல்ல செய்திகள்லாம் வந்து ஏற்படக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. கன்னிராசிக்காரர்களுக்கு கோபத்தை கொஞ்சம் கொஞ்சம் வந்து கண்ட்ரோல் பண்ணணும், வேகத்தை கொஞ்சம் நிதானப்படுத்தணும். இது ரெண்டும் வந்து கம்மி பண்ணாலே இன்றைக்கி வந்து அற்புதமான ஒரு நாளாக அமையும். எல்லா காரியங்களும் சக்ஸஸ் ஆகும். பெரிய பெரிய ஞானிகள், பெரிய தீர்க்கதரிசிகள், பெரிய ஆளுங்கள்லாம் சொல்கிறோம் இல்லையா, ஒரு நமக்கு மீறி பெரிய ஆளுங்கள்லாம் அவங்களுடைய சேர்க்கையெல்லாம் வந்து நமக்கு சேரும். புதிய உறவுகள், புதிய நண்பர்கள், இதெல்லாம் வந்து நமக்கு இன்றைக்கி ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையும். துளாராசிக்காரர்களுக்கு தேவையற்ற ஒரு சிந்தனை, அதாவது நெகட்டிவ் தாட்ஸ்ன்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த நெகட்டிவ் தாட்ஸ்லாம் வந்து அதிகமாகக்கூடிய ஒரு நாள். அதெல்லாம் வந்து நம்ம கண்ட்ரோல் பண்ணிக்கிட்டாலே போகிறோம், எல்லாமே வந்து பாசிட்டிவாக நடக்கும். அந்த எண்ணங்களை வந்து நம்ம வளர்க்கக்கூடாது. இந்த வளர்க்காமல் இருந்தாலே போகிறோம், நமக்கு வந்து எல்லாமே பாசிட்டிவாக அமையும். தேவையற்ற சிந்தனைகள் நமக்கு கூடாது.
விருச்சிக ராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள். அதே போல் இந்த கூரான ஆயுதங்கள், அதுக்கப்புறம் இந்த டாக்டர் சம்மந்தப்பட்ட, அதாவது இந்த மருத்துவம், இந்த மாதிரி சம்மந்தப்பட்ட விஷயத்தில் தொழிலெல்லாம் இருக்கிறவங்களுக்கெல்லாம் வந்து ரொம்ப ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். நெருப்பு சம்மந்தப்பட்ட விஷயங்கள்லாம் கூட இன்றைக்கி உங்களுக்கு வந்து சாதகமாக அமையும். அதாவது அந்த துறையில் இருக்கிறவங்களுக்கு நண்பர்கள், சகோதரர்கள் இவங்களால் வந்து லாபத்தை ஏற்படுத்தக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாள். தனுசு ராசிக்காரர்களுக்கு குழந்தைகள் விஷயத்தில் படிப்பு, குழந்தைகள் அக்கறை இதெல்லாம் வந்து மேம்படும். அவங்களுடைய கவனம் வந்து அவங்க மேலே இருக்கக்கூடிய கவனங்கள் வந்து நமக்கு அதிகமாக இருந்தாலும் அவங்களுடைய விஷயங்கள்லாம் வந்து மேலே மேலே வளரும். ஸோ குழந்தைகள், அதுக்கப்புறமா நம்ம தொழில், அதுக்கப்புறம் நம்மளுடைய பூர்வீக சொத்துக்கள், இந்த மாதிரி விஷயத்திலலாம் வந்து நமக்கு அதிகமான பலனை கொடுக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையுது. மகர ராசிக்காரர்களுக்கு ராசிநாதன் ஒரு அற்புதமான ஒரு இடத்துல இருக்கிறதுனால இன்றைக்கி கடல் கடந்து போகக்கூடிய ஒரு சந்தர்ப்பம், கடல் கடந்து விஷயங்கள் நமக்கு வந்து காதில் விழுறது, நமக்கு வந்து ஒரு சாதகமாக ஒரு அமையுது. செய்யக்கூடிய வேலையில் வந்து நமக்கு லாபத்தை ஏற்படுத்தக்கூடியது, பெரியவங்களால் வந்து நமக்கு ஆசீர்வாதங்கள் ஏற்படக்கூடியது. இப்படிப்பட்ட ஒரு அற்புதமான ஒரு நாளாக வந்து இன்றைக்கி மகர ராசிக்காரர்களுக்கு அமையுது. கும்பராசிக்காரர்களுக்கு கும்பராசியில் ராசிநாதன் சனி பகவான் அங்கேயே இருக்கிறதுனால ஒரு சில விஷயங்கள்லாம் தாமதமானாலும் நமக்கு காரியம் வந்து ஜெயமாகும், வெற்றி வந்து அமையும், நமக்கு கட்டாயமாக கிடைக்கும். தாமதத்தினால வந்து நம்ம பெருசாக கவலைப்பட வேண்டிய அவசியம் இல்லை. ஸோ கொஞ்சம் டிலே ஆனாலும் அந்த காரியம் வந்து நமக்கு சக்ஸஸ் ஆகிறதுக்கு வாய்ப்பு உண்டு. அதே மாதிரி பார்ட்னர்ஷிப்பு கொஞ்சம் நம்ம ஜாகிரதையாக வந்து தொழிலில் பார்ட்னர்ஷிப் கூடாது, இருந்தாலும் கொஞ்சம் ஜாகிரதையாக பண்ணுறது ரொம்ப ரொம்ப நல்லது. இருந்தாலும் எல்லாமே சனி பகவான் தாமதப்படுத்தினாலும் நல்லது பண்ணி கொடுத்துருவார் நமக்கு. மீனராசிக்காரர்களுக்கு ரொம்ப அற்புதமான ஒரு நாள் இன்றைக்கி. அதாவது நகை வாங்கிறது, அதுக்கப்புறம் பூர்வீக சொத்துக்கள் கிடைக்கிறது, அதுக்கப்புறம் குழந்தைகளால் வந்து நன்மைகள் ஏற்படுறது, இப்படிப்பட்ட ஒரு நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு. அதே மாதிரி உத்தியோகத்தில் நமக்கு வந்து ப்ரொமோஷன், அதுக்கப்புறம் சம்பள உயர்வு, இந்த மாதிரி ஒரு நல்ல நல்ல விஷயங்கள்லாம் வந்து இன்றைக்கி வந்து அமையறதுக்கு அதிகமான வாய்ப்புகள் உண்டு. ஆனால் எதை பற்றியும் வந்து பெருசாக எடுத்துக்கூடாது, கவலைப்படக்கூடாது. கொஞ்சம் தாமதமானாலும் நம்ம வந்து நம்ம வேலையை பார்த்துட்டே போனாக்கா நல்ல நல்ல விஷயங்கள்லாம் நமக்கு வந்து இன்றைக்கி நடக்கக்கூடிய ஒரு அற்புதமான ஒரு நாளாக அமையிறது. இது போன்ற தினப்பலன் ராசி பலனை Channel five Bhakti யில் தினமும் வந்து நீங்கள் தெரிஞ்சுக்கலாம். மீண்டும் நாளை சந்திப்போம். நன்றி, வணக்கம்.